காலை வணக்கம். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆமாங்க, ஒரு மனுஷன் பழக்கடை ஒன்று வைத்திருந்தாராம். அந்த பழக்கடையில விதவிதமான பழங்களை விற்று கொண்டிருந்தாராம். தூரத்துல சாப்பிட்டு ரொம்ப நாளான பசியோடு இருக்கிற ஒருத்தர் விதவிதமா இருக்கிற இந்த பழங்களை ஏக்கத்தோட பார்த்து கொண்டிருந்தாராம். பழங்களை விற்று கொண்டிருந்தவர் தூரத்துல பசியோடு ஏக்கத்தோடு இந்த பழங்களை பார்த்து கொண்டிருந்தவரை அருகே அழைத்தாராம். அவருக்கு வேண்டிய பழங்கள் எல்லாவற்றையும் கொடுத்தாராங்க. அவர் சாப்பிட்டு திருப்தி அடைந்தது மாத்திரமல்ல, அவர் கொண்டு வந்திருந்த பையில ஃபுல்லா பழங்களை நிரப்பி கொண்டு போனாராங்க. ஆமாங்க, இந்த காலை வேளையில நீங்களும் ஏதோ ஒரு காரியத்துக்காக ஏங்கி கொண்டு இருக்கிறீங்கல்ல. அது அன்போ, சமாதானமோ, ஒரு அற்புதமோ, சுகமோ, ஒரு விடுதலையோ, ஒரு நன்மையோ, ஒரு ஆசிர்வாதமோ, ஏதோ ஒரு காரியத்திற்காக உங்களுடைய இருதயம் ஏங்கி கொண்டிருக்கிறதுல. சங்கீதம் முப்பத்தி எட்டு ஒன்பதாம் வசனத்துல வாசிக்கிறபடி நம்முடைய ஏங்கல் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறதுங்க. நம்முடைய தவிப்பு அவருக்கு மறைவாய் இருக்கவில்லை. நம்முடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அறிந்திருக்கிற தேவன் அவர். தவணமுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிற தேவன். நீங்க எந்த ஒரு காரியத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை உங்களுக்கு தந்து உங்களை திருப்தியாக்கி உங்களை சந்தோஷப்படுத்த போறாருங்க. உங்க வாழ்க்கைய நன்மையினால நிரப்ப போறாரு. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களுடைய எண்ணங்களை ஏக்கங்களை அறிந்திருக்கிற தேவன் நீர் ராஜா. எங்களுடைய ஏங்கல் எல்லாம் ஆண்டவரே உமக்கு முன்பாக இருக்கிறதே அப்பா. எங்களுடைய தவிப்பு உமக்கு மறைவாயிருப்பதில்லையே ஆண்டவரே.
அப்பா, உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக ஏங்கி நின்று கொண்டிருக்கிறாங்களோ ஆண்டவரே, அந்த காரியத்தை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க தந்து அவர்களை திருப்தியாக்கி சந்தோஷப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மாலே செய்யக்கூடாதது ஒன்றுமே இல்லை தகப்பனே. நீங்க செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.